Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் டென்த் சயின்ஸ் புக்கில் உள்ள யூனிட் டுவெண்ட்டி டூ சுற்றுச்சூழல் மேலாண்மை. இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய ஒரு வாக்கியத்தில் விடையளி, அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் மார்க் பண்ண போகிறோம். ஃபிஃப்த் ரோமன் ஒரு வாக்கியத்தில் விடையளி. இது கீழே வந்து மொத்தம் சிக்ஸ் கொஸ்டின்ஸ் இருக்குது. அதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை நான் மார்க் பண்ணிப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மரங்கள் வெட்டப்படுவதால் உண்டாகும் விளைவுகள் யாவை? இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் த்ரீ ஹண்ட்ரட் சிக்ஸ்டீனில் இருக்குது. பேஜ் நம்பர் த்ரீ ஹண்ட்ரட் சிக்ஸ்டீனில் லெஃப்ட் சைடில் லாஸ்ட் இந்த டைட்டில் கீழே இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஒரு வார்த்தையில் விடையளி one, first question. So O one அப்படின்னு சொல்லிட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும் ஃபஸ்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், வன உயிரினங்களின் வாழிடம் அழிக்கப்படுவதால் ஏற்படும் விளைவுகள் யாவை? இதுக்குள்ள ஆன்சர் வந்து எழுதிக்கோங்க. Page number three hundred twenty எயிட்டில் எழுதியிருக்கேன். இதான் செகண்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். அப்படியே காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. வன உயிர்களின் வாழிடம் அழிக்கப்படுவதால் அவை உணவு உறைவிடம் தேடி உணை உணவு உறைவிடம் தேடி மனிதர்கள் வாழும் பகுதிகளுக்கு இடம்பெயர்ந்து வருகின்றன. மனிதர்களுக்கும் பயிர்களுக்கும் அதிக சேதத்தை ஏற்படுத்துகின்றன. ஒன் மோர் டைம் ரீட் பண்ணுறேன். வன உயிர்களின் வாழிடம் அழிக்கப்படுவதால் அவை உணவு உறைவிடம் தேடி மனிதர்கள் வாழும் பகுதிகளுக்கு இடம்பெயர்ந்து வருகின்றன. மனிதர்களுக்கும் பயிர்களுக்கும் அதிக சேதத்தை ஏற்படுத்துகின்றன. இதுதான் வந்து செகண்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். இது வந்து அப்படியே எழுதி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், மண்ணரிப்பிற்கான காரணிகள் யாவை? மண்ணரிப்பிற்கான காரணிகள் யாவை? இதுக்குள்ள ஆன்சர் வந்து page number three hundred and எயிட்டீனில் இருக்குது. பேஜ் நம்பர் த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டீனில் மண்ணரிப்பிற்கான காரணிகள். ஸோ அது கீழே வந்து இந்த பேராகிராஃப் ஃபுல்லாக மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் தேர்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், புதைப்படிவ எரிபொருட்களை நாம் ஏன் பாதுகாக்க வேண்டும்? இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் நைன்டீனில் இருக்குது. பேஜ் நம்பர் த்ரீ ஹண்ட்ரட் நைன்டீனில் இந்த டைட்டில் கீழே இந்த பேராகிராஃப் ஃபுல்லாக மார்க் பண்ணிக்கோங்க. ஓகே, சரி வந்து இது வரைக்கும் ஃபோர்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின், சூரிய ஆற்றல் மூலம் எவ்வாறு ஒரு புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மூலம் எனப்படுகிறது? சூரிய ஆற்றல் மூலம் எவ்வாறு ஒரு புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மூலம் எனப்படுகிறது? இதுக்குள்ள ஆன்சர் வந்து எழுதிக்கோங்க. இதுதான் ஃபிஃப்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர், எழுதி வச்சுக்கோங்க. சூரிய ஒளி இயற்கையில் மிக அதிக அளவில் கிடைக்கிறது. இது மிக குறைந்த அளவு நேரத்திலேயே புதுப்பிக்கக்கூடியது.
தொடர்ச்சியாக நாம் பயன்படுத்தலாம். எனவே இவை புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மூலம் எனப்படுகிறது. ஒன் மோர் டைம் ரீட் பண்ணுறேன். சூரிய ஒளி இயற்கையில் மிக அதிக அளவில் கிடைக்கிறது. இது மிக குறைந்த அளவு நேரத்திலேயே புதுப்பிக்கக்கூடியது. தொடர்ச்சியாக நாம் பயன்படுத்தலாம். எனவே இவை புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மூலம் எனப்படுகிறது. இதான் வந்து ஃபிஃப்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் சிக்ஸ்த் கொஸ்டின், மின்னணு கழிவுகள் எவ்வாறு உற்பத்தியாகின்றன? இதுக்குள்ள ஆன்சர் வந்து page number three hundred and twenty த்ரீல இருக்குது. Page number three hundred twenty த்ரீல இந்த டைட்டில் கீழே இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. சிக்ஸ் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி தேர்ட் லைன் மின்னணு சாதனங்களை அப்படின்னு இருக்கலாம். இதில் வந்து சாதனங்களின் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிக்கோங்க. மின்னணு சாதனங்களின் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு இந்த லைனும் அதோட எழுதிக்கோங்க. மின்னணு சாதனங்களின் மூலம் மின்னணு கழிவுகள் உற்பத்தியாகின்றன அப்படின்னு சொல்லிட்டு இந்த லைனும் சேர்த்து அது கூட எழுதிடணும். இதுலேருந்து இது வரைக்கும் மார்க் பண்ணிவிட்டு இதை கரெக்ட் பண்ணிவிட்டு சாதனங்களின் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிட்டு இந்த லைனும் அது கூட எழுதிடணும். இதான் வந்து சிக்ஸ்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். அதுக்கப்புறம் அதே சிக்ஸ்த் கொஸ்டின் கூட இதையும் எழுதணும். இதுலேருந்து மார்க் பண்ணி வீட்டு உபயோக மின் சாதனங்களான இதுலேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து மார்க் பண்ணிவிட்டு இந்த பேராகிராஃபில் லாஸ்ட் இருக்கிற போன்றவை அப்படிங்கிறத கட் பண்ணிவிட்டு போன்றவற்றினை அப்படின்னு சொல்லிட்டு மாற்றணும். போன்றவற்றினை நாம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு கண்டினியூஸாக இதை எழுதிக்கோங்க. இது ரெண்டு லைனை கட் பண்ணிக்கோங்க. ஓகே, போன்றவற்றினை நாம் மீண்டும் பயன்படுத்த முடியாமல் போனால் மின்னணு கழிவுகள் தோன்றுகின்றன. இதுவும் அந்த சிக்ஸ்த் கொஸ்டினுக்குள்ள தான் எழு எழுதணும். ஃபஸ்ட்டு இந்த இதை எழுதுன்னு முடித்த பிறகு அடுத்து இதை எழுதணும். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு இதுலேருந்து இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த சாதனங்களையும் மாற்றிட்டு இந்த லைன் அது கூட எழுதிக்கோங்க. இதை ஃபஸ்ட்டு எழுதுனது பிறகு இதையும் அது கூட சேர்த்து எழுதணும். இதுலேருந்து மார்க் பண்ணிவிட்டு மின்னணு சாதனங்கள் இருக்குது, சாதனங்களான அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிட்டு அப்புறம் லாஸ்ட்டில் போன்றவைன்னு இருக்குது, போன்றவற்றினை நாம் ரெண்டு லைனை கட் பண்ணிக்கோங்க. ஓகே, போன்றவற்றினை நாம் மீண்டும் பயன்படுத்த முடியாமல் போனால் மின்னணு கழிவுகள் தோன்றுகின்றன. இதுவும் சிக்ஸ்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சருக்குள்ள இதை எழுதினது பிறகு எழுதக்கூடியது. ஓகே, இதோட யூனிட் டுவெண்ட்டி டூவில் கொடுத்துருக்கூடிய ஒரு வாக்கியத்தில் விடையளி, அது கீழே உள்ள சிக்ஸ் கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர் கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் மார்க் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் டுவெண்ட்டி டூவில் உள்ள சுருக்கமாக விடையளி, அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் மார்க் பண்ணுவோம். Thank you.